சதுரகிரி மலைப்பகுதியில் தற்போது மழை பெய்யாததால் கோவிலுக்கு செல்ல அனுமதிக்க வேண்டும் என கோரி பக்தர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்தான முழு தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், எவ்வளவு பக்தர்கள் இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? அவர்களிடம் ஏதேனும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறதா? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது சதுரகிரி மலைப்பகுதியில் மழை பெய்வதற்குண்டான அறிகுறிகள் இல்லை என கூறி அனுமதிக்க வேண்டும் என பக்தர்கள் வனத்துறை கேட்டை தள்ளி உள்ளே செல்ல முயன்றதால் பரபரப்பான ஒரு சூழல் காணப்பட்டு வருகிறது. அதாவது சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயில நேற்று தினம் பக்தர்களுக்கு அனுமதியானது வழங்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து மழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்த நிலையில சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு ஆவணி மாத சனி பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு இன்று முதல் 20ஆம் தேதி வரை பக்தர்கள் அனுமதி இல்லை என வனத்துறையானது அறிவித்திருந்தது. இதனை அடுத்து பக்தர்கள் இன்று காலை சனி மாத ஆவணி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக வந்திருந்தனர். ஆனால் தொடர்ந்து மலைப்பகுதியில் மழை பெய்து வருவதாலும் நீர்வரத்து அதிகமாக வந்து கொண்டிருப்பதாலும் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என வனத்துறையும் மற்றும் இந்து அறநிலைத்துறையும் தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து பக்தர்கள் கீழேயே முடி காணிக்கை செய்தும் சூடன் பொருத்தியும் சாமி தரிசனம் செய்து காத்திருந்தனர். தொடர்ந்து 4 மணி நேரத்துக்கு மேலாக பக்தர்கள் காத்திருந்து மழைக்கான எந்த ஒரு அறிகுறி இல்லாததால் பக்தர்களை மேலே அனுப்ப வேண்டும் என தொடர்ந்து வனத்துறையிடம் போலீசாரிடமும் தகவல் கேட்டு வந்தனர். வந்தும் தொடர்ந்து பக்தர்களை அனுமதிக்காததால் ஒரு 1500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வனத்துறை கேட்டை உள்ளே தள்ளிவிட்டு உள்ளே முயன்றதால் பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பக்தர்களிடம் வனத்துறையினரும் இந்து அறநிலைத்துறையினரும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து பக்தர்களை சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்படாதால் தொடர்ந்து பக்தர்கள் கேட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.